அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். செல்வத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரக்கத்தான ஒரு வஜீஃபாவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த ஒரு வஜீஃபாவை மட்டும் நீங்கள் வெறும் அஞ்சு நிமிஷம் செஞ்சீங்க அப்படின்னா செல்வத்தை அல்லாஹ் மலை போல பொழிவிப்பான். இன்னும் எந்த இடத்துல இந்த அமல் செய்யப்படுதோ அந்த இடத்தை அல்லாஹ் தஆலா பரக்கத்தாக மாத்துறான். அந்த இடத்துல பணப்பிரச்சனை என்பது இருக்காது, கடன் பிரச்சனை என்பது இருக்காது, இன்னும் தேவையில்லாத செலவுகள் அந்த இடத்துல வராது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா முசீபத்து தான். அப்படிப்பட்ட முசீபத்தை நீக்கி செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வஜீஃபா தான் இந்த வஜீஃபா. இன்னும் இந்த வஜீஃபாவை மட்டும் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செய்யக்கூடியவங்களா இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் உங்களை விட வெற்றிசாலி அதிர்ஷ்டசாலி யாருமே இருக்கவே முடியாது. இன்னும் பணக்காரனாக மாறணும், செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னா தொடர்ந்து இந்த வஜீஃபாவை நீங்கள் முயற்சி செய்துட்டே வாங்க. வெறும் பத்து நிமிஷம் போதும், நீங்கள் தேடுறதை விட அதிகமான செல்வத்தை அல்லாஹ் உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பான். அப்படிப்பட்ட ஒரு பரக்கத்தான ஒரு வஜீஃபா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வஜீஃபா எப்படிப்பட்டது அப்படின்னா ஒரு சூறாவும் ஒரு சிறந்த சலவாத்தும் ரெண்டையும் நீங்கள் ஓத ஓத அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்தெல்லாம் செல்வத்தின் வாசல்களை அல்லாஹ் திறந்து வைப்பான். நீங்கள் கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டீங்க, அங்கிருந்தெல்லாம் பணம் ரிசுக்கு உங்களை தேடி வரும். அந்த ரிசுக்கு உங்ககிட்ட பரக்கத்தாவும் இருக்கும். உங்களுடைய பணத்தை அதிகரிக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் இந்த வஜீஃபாவை செய்யுங்க. உங்ககிட்ட குறைந்த அளவு பணம் இருக்குது, எனக்கு ஒரு பெரிய காரியம் இருக்குது, ஒரு திருமணம் இருக்குது, ஒரு வேலைக்கு கொடுக்கணும், ஒரு தொழிலுக்கு கொடுக்கணும், ஆனால் இன்னுமே கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் நல்லாயிருக்கும், எங்ககிட்ட போதிய அளவு இல்லை, இது பரக்கத்தாக மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னாலும் இந்த வஜீஃபாவை செய்யுங்க. அந்த ஒரு காரியத்தை அல்லாஹ் உங்களுக்கு நல்ல முறையில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்திலேயே முடிச்சு தருவான். உங்களுடைய பணம் வீணாகாது, உங்ககிட்ட இருக்கிற பணம் பரக்கத்தாக இருக்கும். அதாவது உங்களுடைய தேவைகள் போக மீதம் உங்கள் கையில் இருக்கிற அளவுக்கு அல்லாஹ் அதில் பரக்கத்து செஞ்சிருவான். அந்த அளவுக்கு ஒரு வஜீஃபா என்ன, இன்னும் பண வஜீஃபா அப்படின்னே அழைக்கக்கூடிய அந்த வஜீஃபா என்ன அப்படின்னா அதுதான் சூரா கௌசர். சூரா கௌசர் செல்வத்தின் சூரா அப்படின்னே அழைக்கப்படுது. இந்த சூரா சின்ன சூரா தான், ஆனால் இதனுடைய மகத்துவங்கள் சொல்லி முடிக்க முடியாது. செல்வத்துக்கு இது உகந்த சூரா அப்படின்னே சொல்லலாம். இந்த சூறாவை இந்த சலவாத்தோட நீங்கள் ஓதி பாருங்க, நீங்கள் வாய் அடைச்சு போகிற அளவிற்கு அல்லாஹ் ரிஸ்க்கை உங்களுக்கு பரக்கத்தாக தருவான். இப்போது அந்த சலவாத் என்ன அப்படின்னா இதற்கு பெயரும் தரூதே கௌசர் சலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் ஃபில் அவ்வலீன வஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் ஃபில் ஆஹிரீன வஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் ஃபின் நபியீன வஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் ஃபில் முர்சலீன வஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் ஃபில் மலஇல் அலா இலா யௌமித்தீன்.
இதனுடைய பொருள், அல்லாஹுவே எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஆரம்பங்களிலிருந்து ஸலவாத்தை பொழிவாயாக. இன்னும் எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது இறுதிகளின் அனைத்திலிருந்தும் ஸலவாத்தை பொழிவாயாக. இன்னும் எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நபிமார்களில் நின்றும் ஸலவாத்தை பொழிவாயாக. இன்னும் எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ரசூல்மார்களில் நின்றும் ஸலவாத்தை பொழிவாயாக. இன்னும் எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது கியாமத்து நாள் இருக்கும் வரை சலவாத்தை பொழிந்து கொண்டே இருப்பாயாக. அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு சலவாத்தா இருக்கு பாருங்க. இந்த சலவாத், அதாவது தரூத் கௌசர் அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த சலவாத்தையும் சூரா கௌசரையும் நீங்கள் முப்பது தடவை நீங்கள் நியத்து வச்சு ஓதிட்டு வாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் ஓதக்கூடிய அந்த இடத்தையே அல்லாஹ் பரக்கத்தாவும் செல்வ செழிப்பாகவும் மாற்றுவான். நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல, கடைகளில், நீங்கள் வீட்டில் எந்த இடத்துல வேணும்னாலும் நீங்கள் இந்த அமலை நீங்கள் செய்யலாம். நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு ஒரு இடத்துல உட்காந்து நீங்கள் நல்ல முறையில் ஓதிட்டு அல்லாஹ் இடத்துல துஆ செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் விரும்பக்கூடிய செல்வத்தை அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தாக தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகளில் வீட்டு தயாரிப்புகள், அதாவது சீயக்காத்தூள், நலங்கு மாவு, ஃபேஸ் பேக், இன்னும் ஹெல்த் மிக்ஸ் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது அரபியில் குரான் ஓத தெரியாது, தமிழ்லேயே குரான் முழுக்க முப்பது ஜுஸும் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாலும் தமிழ் குரான் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.